அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகத்திலிருந்து இறுதியாக வெளியே வரக்கூடிய மனிதரும் சொர்க்கத்திற்கு இறுதியாக நுழையக்கூடிய ஒரு மனிதரை பற்றி சுவாரஸ்யமான சம்பவம். இந்த மனிதரை பற்றி ரசூல்லா சொல்கிறாங்க, நரகத்திலிருந்து இவர் தான் இறுதியாக வெளியே வருவார். வரும்போது தவழ்ந்தும் வருவார், நடந்தும் வருவார். அதற்குள்ளே அவர் கருகி விடுவார். மிக ரொம்ப ஒரு இதான கொடூரமான ஒரு சூழ்நிலையில் அவர் வருவார். இந்த நரகத்தை விட்டு வெளியே வந்த உடனே அவர் என்ன சொல்வார் அப்படின்னு சொன்னால், இந்த நரகத்தை விட்டு காப்பாற்றி அல்லாவுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி சொல்வாராம். சொல்லி முடிச்சுட்டு அவருக்கு ஒரு மரத்தினுடைய நிழல் காட்டப்படும். அல்லாட்ட அவர் சொல்வார், அல்லாஹ் இந்த மரத்தினுடைய நிழலை எனக்கு தந்துறேன், நான் அதன் கீழே இருக்கக்கூடிய நீரை குடிச்சிக்கிறேன், அந்த ஆற்றுக்கு அந்த அந்த மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஆறு நீரை குடிச்சிக்கிறேன், அதனுடைய நிழலில் நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன் என்பான். அப்போ அல்லாஹ் சொல்வானா, நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதற்கடுத்தும் எனக்கு வேறு ஏதாவது கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் போல. அப்போ இந்த மனிதர் நினச்சி வரப்பில்ல, நான் கேட்க மாட்டேன், என்னை கொண்டு போய் அந்த மரத்துக்கு நிழலில் விட்டுருன்னு சொல்லும்போது அல்லாஹ் அந்த மனிதரை அந்த மரத்தின் நிழல் அடியில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ அந்த மனிதர் அந்த மரத்துக்கு அடியில் இருக்கும்போது இந்த மரத்தை விட மிக சிறந்த ஒரு மரத்தை வந்து பார்ப்பார். அது ரொம்ப அழகானதாகவும் அதே மாதிரி இருக்கும்போது அதே மாதிரி அல்லாட்ட அவர் கேட்பார், இந்த மரத்தை எனக்கு தான், நான் அந்த மரத்தில் போய் ஓய்வெடுக்க அந்த தண்ணீரை நான் குடிக்கேன்னு சொல்லும்போது நீங்கள் முன்னாடி கேட்ட மாதிரி கேட்ட மாதிரி திரும்பவும் கேட்பீங்களே அல்லாஹ் சொல்லுவானா, கண்டிப்பாக கேட்கவே மாட்டேன் அந்த மனிதர் வாக்கு கொடுப்பார். இப்படி சொல்லி அவர் போகும்போது அதற்கடுத்து சொர்க்கத்தின் வாசலில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை பார்ப்பார். அதனுடைய ரம்யம் மிக ரம்யமானதாக இருக்குமா. உடனே அந்த மனிதர் சொல்வாராம், அல்லாஹ் எனக்கு இந்த மரத்தை நீ தந்துடுறேன், இது ரொம்ப அழகானதாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் முன்பு உங்களுடைய வாக்குறுதி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அல்லாஹ் அந்த இடத்த அந்த மனிதருக்கு கொடுப்பானாம். வாசலுக்கு அவர் போயிட்டு அந்த சொர்க்கவாசிகளின் சப்தம் அவருக்கு கேட்கும். எல்லாம் இந்த சொர்க்கத்திற்குள் நுழைய வைப்பாயாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும்போது அல்லாஹ் அந்த மனிதர்கிட்ட சொல்லுவாங்க, என்ன இதோட நிப்பாட்டியாச்சு, வேற எதுவுமே நீங்கள் கேட்கலையா அப்படின்ற மாதிரி அல்லாஹ் கேட்கும்போது அந்த ம கேட்டுட்டு அல்லாஹ் திரும்பவும் சொல்லுவானா, நீங்கள் வந்து இந்த சொர்க்கத்திற்குள்ள நுழைங்க, இந்த உலகம் மேலே இருக்கக்கூடிய இந்த உலகம் அதை விட பல மடங்கை உனக்கு நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதருக்கு அல்லாஹ் சொல்லுவானா. இதை கேட்டோடனே அந்த மனிதர் வந்து சொல்லுவாராம், அல்லாஹ் நீ என்னை பரிகாசிக்கிறாயா அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் கேட்பான். அதற்கு அல்லாஹ் வந்து ரொம்ப சிரிப்பானா. இதை சிரிக்கக்கூடிய இந்த விஷயத்த ரசூலா இந்த ஹதீஸை இந்த இடத்துல சொல்லிட்டு அவங்களும் சிரிக்கிறாங்க, இதை அறிவிக்கக்கூடிய சஹாபியும் சொல்லிட்டு இந்த இடத்துல சிரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் அந்த மனிதர்கிட்ட சிரிச்சுட்டு, நான் உன்னை பரிகாசம் செய்யவில்லை, மாறாக நான் நாடியதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதனுக்கு அல்லாஹினுடைய அருட்கொடையை வாரி வழங்குகிறான். ஒரு நரகவாசியாக இருக்கிறான், தவறுகள் செய்ய போதிலும் அல்லாஹ் தாலாவினுடைய கிருபையும் பரக்கத்தும் மிக மிக பெரும் அளவில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.